சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல 10வது பத்தி பார்க்க போறோம்.
ம்.
சித்தார்த்த, ஸ்ரீராம ராம ராமேத்தி 3 தடவை சொல்றியாப்பா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம ஸ்ரீராம ராம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம ஸ்ரீராம ராம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம ஸ்ரீராம ராம வராணனே.
சரி. அக்ஷரா, நான் 9வது பாட்டு படிக்கிறேன், நீ பொருள் சொல்லு.
ம்.
தந்திரி பிரகர்ஷ மதுரஸ்வனயா விபஞ்ச்யா காயத்யனந்த சரிதம் தவ நாரதோபி பாஷா சமக்ரமசகிருத்கரச்சார ரம்யம் சேஷாத்ரிசேகர விபோதவ சுப்ரபாதம். இதுக்கு என்னம்மா அர்த்தம்?
எனக்கு அர்த்தம் வந்து நாரதர் வந்து அவரோட பேர் என்ன, அதான் வீணைய வாசிக்கிறாரு, அப்படியே பாடவும் செய்யறாரு.
வீணை. சரி.
அது வந்து ரம்யமா இருக்கு.
Very good.
அவர் வந்து விஷ்ணுவை பத்தி பாடுறாரு.
ஆமா
பேடா இல்லாம ஒரு மாதிரி நல்லா ரம்யமா இருக்கு.
ஆமா. அதாவது அது எவ்வளவுக்கு எவ்வளவு அசகிருத் கரச்சார ரம்யம், அதை எவ்வளவு தூரம் பாடுறாரு, எப்பவுமே பாடிட்டு இருக்காரு, அடிக்கடி செய்யறாரு, எப்பவுமே பாடிட்டு இருக்காரு.
ம்.
அசகிருத்னா அடிக்கடி பண்றாரு. நான் உங்களுக்கு போன தடவையே சொல்ல விட்டுட்டேன், கிட்டார்ல வாசிக்கிறாங்கல்ல,
ம்
ம்.
நீ கூட கிட்டார் வாசிப்பாரு நீ போன தடவை.
ம்
அந்த மீட்டி, நம்ம தமிழ்ல மீட்டின்னு சொல்றோம், அந்த கையில கிட்டார்ல வந்து நேரா அவங்க கையை வச்சு தட்ட மாட்டாங்க ஸ்ட்ரிங்ஸ. அந்த நரம்புகளை மீட்டுறது வந்து கையை வச்சு மீட்ட மாட்டாங்க, அது தெரியும்ல.
ம்
அந்த கையில ஒண்ணு, நான் கூட பக்குன்னு, அது பக்கா, அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன்.
ஆ
அதுக்கு பேர் என்னன்னு இப்ப பாத்துட்டேன், பிளெக்ட்ரம் அதுக்கு பேர்.
ம்
இங்கிலீஷ்ல பிளெக்ட்ரம். பிளெக்ட்ரம்னா அந்த சின்னதா ஒரு பீஸ் இருக்கும், அந்த பீஸை வச்சு இப்படி நரம்ப மீட்டுவாங்க.
ம்.
சரியா?
ம்
அதாவது அடிக்கடி நாரதர் அதை செய்வார். சேஷாத்ரி சேகர விபோ தவ சுப்ரபாதம், அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா இந்த ஏழு சேஷாத்ரி மலையில,
7 மலையில ஒரு மலை சேஷாத்ரி மலை.
ஆமா ஆமா,
அந்த மலையில
அந்த மலையில
தோன்றிய விஷ்ணுவே.
தோன்றிய விஷ்ணுவே.
விபோ தவ சுப்ரபாதம்னா அப்பேற்பட்ட விஷ்ணுவுக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு அர்த்தம். சரி.
இந்த லைன் பூரா விஷ்ணுவை பத்தி தானே?
ஆமா, முதல் 3 எல்லாமே விஷ்ணுவை பத்தி தான். சுப்ரபாதம் பூராவே விஷ்ணுவை பத்தி தான். வெங்கடேச சுப்ரபாதம் தானே அது. இந்த பத்தியில போன பத்தியில நாரதரை பத்தி வந்தது. சரியா? நாரதர் இந்த மாதிரி விஷ்ணுவை புகழ்ந்து பாடினாரு, பாடிண்டே இருப்பாரு அப்படின்னு. சரியா?
ம்.
சரி, இப்ப 10வது பாட்டு நான் படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். பிருங்காவலீச்ச மகரந்தரசானு வித்த ஜங்கார கீத நினதை சக சேவனாய நிர்யாத்யுபாந்த சரசி கமலோதரேப்யஹ சேஷாத்ரிசேகர விபோதவ சுப்ரபாதம்.
இதுல இதுதான் பாட்டு.
பிரிங்கா, பிரிங்கி அப்படின்னா வண்டுன்னு அர்த்தம். சரியா?
ம்
அதுல பிரிங்காவலி அப்படின்னா ஒரு வண்டுகளின் கூட்டம்னு அர்த்தம்.
இவரு விஸ்வாமித்திரர் எழுப்பும் போது தானே எல்லாம் பார்த்துன்னு வர்றாருன்னு பார்த்தோம். அந்த மாதிரி இதுல வண்டுகளின் கூட்டத்தை பாக்குறாரு. பிருங்காவலிச்ச மகரந்தம், மகரந்தம்னா பூந்தேன் இருக்குல்ல, பூலேருந்து அது பூந்தேனை எடுத்துக்கொண்டு போய் ஒரு தேன் கூடு கட்டுது இல்ல வண்டுகள், அந்த மாதிரி மகரந்தத்தை, மகரந்தம்னா பூந்தேன், அந்த மகரந்தத்தின் ரசத்தை, ரசம்னா எசன்ஸ், ரசானு வித்த, அந்த ரசத்தை வந்து எடுத்து அப்படி வண்டுகள்லாம் எடுத்து நிறைய ஜாஸ்தி எடுத்துன்னு வருது அப்படின்னு சொல்றாங்க. அணுவித்த, அப்படி அணுவித்தன்னா நிறையா அப்படின்னு அர்த்தம். ஜங்கார கீத நினதை சகசேவனாய. ஜங்கார அப்படின்னா ரீங்கரிக்கிறது, இங்கிலீஷ்ல பஸ்ஸிங் ஆஃப் பீஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த வண்டுகள் செய்யக்கூடிய சத்தத்தை இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றோம்?
இந்த பஸ்.
பஸ்ன்னு சொல்றோம்ல, அதுக்கு தமிழ் வார்த்தை ரீங்காரம். ரீங்கரிக்கிறது அப்படின்னா அப்படி அந்த மாதிரியான சத்தத்துக்கு ரீங்கரிக்கிறதுன்னு. அதுக்கு சமஸ்கிருதத்திலயும் ரீங்கரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை தவிர ஜங்கார அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல அந்த மாதிரி ரீங்கரிக்கக்கூடிய அந்த சத்தத்தை தான் ஜங்கார அப்படின்னு சொல்றாங்க. ஜங்கார கீதம், அது எப்படி இருக்கான் அந்த வண்டு பிஸ்ன்னு பண்றது அவருக்கு எப்படி இருக்கான் விஸ்வாமித்திரருக்கு?
ம்.
கீதமா இருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு அதை கேட்கறதுக்கு. நினதை, ஆனா அந்த மாதிரியான கீதம் விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாரு, நினதை சகசேவனாய, இந்த வண்டுகள் எல்லாம் இப்படி ரீங்கரிக்கிறது சேவை. சேவைன்னா தெரியும்ல உங்களுக்கு, சேவைன்னா என்ன அர்த்தம்?
Serve.
தேவைன்னா அந்த சாப்பாடு.
சாப்பிடுற சேவை, இடியாப்பம் அந்த சேவை இல்ல, Serve பண்றது.
Serve.
இந்த வண்டுகள் இப்படி ரீங்கரிக்கிறது, மகரந்தத்தை எடுக்குது இல்ல, இதெல்லாம் விஷ்ணு கடவுளே உனக்கு பண்ற சேவைகள். இந்த வண்டு வந்து உனக்கு சேவை பண்ணுது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி தன்னுடைய டியூட்டியை செய்தில்ல, அது அதோட கடமையை செய்யுதுல்ல.
என்ன சர்வ் பண்ணது?
வண்டோட கடமை என்ன? பூலேருந்து தேன் எடுத்து கொண்டு போய் தேன் கூடு கட்டுறது தானே வண்டோட கடமை.
ம்.
அந்த வண்டோட கடமையை அது செய்யுது. அது உன்னுடைய கடவுளுக்கு செய்யற சேவை அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே நம்ம தர்மத்தின்படி, சனாதன தர்மத்தின்படி ஒரு பொண்ணுன்னா அவங்க அப்பா அம்மாக்கு என்ன இருக்கணும், எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். நீ செய்ய வேண்டிய வேலையை செஞ்சாதானே அதுதானே அதுவே கடவுளுக்கு செய்யற சேவைன்னு சொல்லுவோம்ல நம்ம.
ம்.
அந்த மாதிரி அப்பாவா நான் என்ன பண்ணணும், ஒழுங்கா நடந்துக்கணும், உங்களுக்கு எல்லாம் முன்னுதாரணமா நடந்துக்கணும், சமூகத்துக்கு சேவை செய்யணும். இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குல்ல.
ம்.
அவங்கவுங்க கடமையை செஞ்சாலே அது கடவுளுக்கு செய்யற சேவை அப்படிங்கறதுனால வண்டுகள் ரீங்கரிச்சு இந்த மாதிரி போய் தேனை எடுத்துன்னு வருதுல, அதுவே விஷ்ணு உனக்கு செய்யற சேவை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சரியா? அடுத்தது நிர்யாத்யுபாந்த சரசி கமலோதரேபியக. சரசி அப்படின்னாலே என்னன்னு தெரியுமா? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம்.
Sarasijaasana Sannivishtaha Kejriwal.
சரசிஜா கேயூரவான் மகர குண்டலவான், அதான் இந்த பாட்டிலேயே ஏழாவது பாட்டுல ஈஷத் பிரஃபுல்ல சரசீருக நாரி கேல பூக துருமாதி அப்படின்னு போகுமே. சரஸ் அப்படின்னாலே தண்ணின்னு அர்த்தம். சரஸ்வதி அக்ஷரா சரஸ்வதி பேரு சரஸ்ன்னு வருது. அந்த ஈஷத் பிரஃபுல்ல சரசீருக, அப்படி சரசீருகன்னா தாமரப்பூ, தண்ணியில் பூத்தது சரசீருக. சரியா? சரஸ்னாலே தண்ணின்னு அர்த்தம். சரஸ்வதிக்கே ஏன் சரஸ்வதி அப்படின்னு பேருன்னா, எப்படி உயிர் தண்ணி இல்லைன்னா எந்த உயிரோடைய உயிரினத்தால இருக்க முடியுமா?
இல்ல.
தண்ணி வந்து வாழ்வாதாரம், அது இல்லைன்னா எதுவுமே இருக்க முடியாது. அந்த மாதிரி ஞான கடலாக இருக்கும் சரஸ்வதியே, சரஸ்வதி. அதனாலதான் ஞான கடவுள், புத்தியை கொடுக்கக்கூடிய கடவுளுக்கு சரஸ்வதினா அதனாலதான் பேரு. நிர்யாத்யுபாந்த சரசி கமலோதரேபியக அப்படின்னா உதரம் அப்படின்னா என்னது? வயிறுன்னு அர்த்தம். சகோதரன் சகோதரி, சக உதரன் சக உதரி, ஒரே வயிற்றில் பிறந்தவன் பிறந்தவள். அதனாலதான் பிரதர் சிஸ்டருக்கு சகோதரன் சகோதரி. நம்ம அண்ணா அக்க தங்கன்னு சொல்றோம்ல, அதுக்கு இன்னொரு வார்த்தை சகோதரன் சகோதரி, கூட பிறந்தவங்க, ஒரே வயிற்றுல இருந்து பிறந்தவங்க அப்படிங்கறதுனால சகோதரன் சகோதரின்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த பாட்டுல கமலோதரேபியக, கமல உதரேபியக அப்படிங்கறத கமலோதரேபியக அப்படின்னு சேர்த்து சொல்றாங்க. தாமரப்பூவோடைய வயிறு, வயிறு அப்படின்னா தாமரைப்பூவோட வயிறுன்னா எந்த பாகத்தை சொல்றாங்க?
இந்த லீஃப்.
இப்படி தாமரைப்பூ இருக்குன்னு வச்சுக்கோ.
ஸ்டெம்மா?
ஆஹா, ஸ்டெம் இல்ல, வண்டுகள் தாமரைப்பூல இருந்து
ஓ, அந்த எல்லோ கலரா உள்ள அப்படி இருக்குமே, அதுல இருந்து அந்த ஹனிலாம் இருக்கும்.
நடுபாகம், பூந்தேன் அங்கிருந்து தான் எடுக்க முடியும். சரியா? தாமரையோட நடுபாகம் இருக்குல்ல மேல, அதுல இருந்து தானே இதெல்லாம் இருக்கு. இப்ப மகரந்தம்லாம் அதுல இருந்து தானே வண்டி எடுக்கும்.
அது அதோட மண்டை. அதோட மண்டை.
மண்டையா? இது
ஐ மீன் வயிறு.
இப்படிதான் மண்டை, அதுக்கப்புறம் கீழே இப்படிதான் பாடி.
இல்ல, இது வயிறுன்னு ஏன் சொல்றாங்க? அத தலைன்னு ஏன் சொல்லாம வயிறுன்னு உதரம்னு ஏன் சொல்றாங்கன்னா, கூம்பி, அதாவது சூரியனை பார்த்த உடனே தானே தாமரை மலர்ந்து நல்லா விரிஞ்சிருக்கும், அப்புறம் கூம்பி தானே இருக்கும். அப்ப உள்பகுதி, நடுப்பகுதி உள்பகுதி இப்படி கூம்பி இருக்குல்ல, அதனால அதை வயிறுன்னு சொல்றாங்க.
ஓ.
சரியா? அந்த கமலோதரேபியக அதுல என்ன நடக்குதான்? நிர்யாத்யுபாந்த சரசி, இந்த சரசினா குளம், தண்ணி, இந்த குளத்தங்கரையில நிர்யாத்யுபாந்த அப்படின்னா ஓரத்துல குளத்தங்கரையில ஒட்டியில இருக்கக்கூடிய தாமரையில, தாமரையோட வயிற்றுல வண்டுகள் ரீங்கரிச்சு பூந்தேனை எடுக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கடைசி வரி உங்களுக்கே தெரியும், சேஷாத்ரி சேகர விபோ தவ சுப்ரபாதம்.
கோதவர் சுப்ரபாதம்.
இது ஏழு மலையில ஒரு மலையான,
ஒரு மலை வந்து சேஷாத்ரி மலை.
ஆமா, அந்த மலையில தோன்றியவனே அப்படின்னு அவனுக்கு என் வணக்கங்கள். சரி, இப்ப
அது வந்து விஷ்ணு.
இந்த விஷ்ணு தான். சரி, இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? பிருங்காவலீச்ச
பிருங்காவலீச்ச
பிருங்காவலீச்ச மகரந்த
மகரந்த ரசானுவித்த
மகரந்த ரசானுவித்த
ரசானுவித்த
ஜங்காரகீத
ஜங்காரகீத
ஜங்காரகீத திரதைஸ்
நினதைஸ் சக சேவனாய
வினதை
சகசேவனாய
சசேவனாய
நிர்யாத்யுபாந்த
நிர்யாத்யுபாந்த
நிர்யாத்துபாந்த சரசி
சரசி கமலோதரே, அது கமல உதரேபியக, அது சேர்த்து சொல்லும்போது கமலோதரேபியக அப்படின்னு ஒரே வார்த்தையா சொல்லணும்.
சரசி
கமலோதரேபியக
கமலோதரேபியः
கமலோதரேभ्यः
சேஷாத்ரி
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 சேகர
சேகர
சேகர விபோ
விபோ தவசுப்ரபாதம்.
விபோ தவ சுப்ரபாதம்.
சுப்ரபாதம்.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.